ஏனெனில் தவறான வழிமுறைகளை தடுக்கும் விதமாகவும் நேர்மையான தேர்வர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற நல்ல நோக்கத்துடன் தேர்வாணையம் இந்த முடிவினை எடுத்துள்ளது. ஒவ்வொரு கேள்விக்கு ஒரு பதில் மட்டுமே விடையாக இருக்க வேண்டும். இரண்டு வட்டங்களில் ஷேட் பண்ணக்கூடாது. நீங்க வட்டத்துல ஷேட் பண்ணாம இந்த மாதிரி டிக் மார்க் பண்றதோ, இன்டு பண்றதோ, டாட் பண்றதோ, பகுதியாக ஷேட் பண்றதோ, உள்ளுக்குள்ள வட்டம் போட்டாலோ, நீங்க நல்லா படிச்சிருந்து சரியான விடையாக இருந்தாலும் இந்த மாதிரி குறியீடு செஞ்சா உங்க விடைத்தாள் இன்வேலிட் ஆகிவிடும். அதனால சரியான முறையில வட்டத்தை முழுமையா ஷேட் பண்ணணும். ஒவ்வொரு கேள்விக்கும் விடையளிக்கிறப்போ ஒரே ஒரு சரியான விடையை மட்டும்தான் நிரப்பணும். எந்த ஒரு கேள்விக்கும் வட்டத்தை நிரப்ப தவறும் பட்சத்துல உங்களது விடைத்தாள் இன்வேலிட் ஆகிவிடும். விடைத்தாளின் பக்கம் ஒன்றில் அனைத்து கேள்விகளுக்கும் விடையளித்த பின்னர் அந்தந்த காலத்திற்கு கீழ் எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி, எத்தனை இ விடையாக குறித்து உள்ளீர்கள் என கணக்கிட்டு எழுத வேண்டும். அதன் பிறகு முதல் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான 17, இரண்டாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான 14, மூன்றாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான 16, இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக் கொள்ளவும். 17 + 14 31 + 16 47. இந்த கூட்டுத்தொகையான 47ஐ பிரிவு 3 ஏயில் உள்ள ஏ கட்டத்தில் நிரப்ப வேண்டும். 047 என்று நிரப்ப வேண்டும். பின்னர் முதல் காலத்தில் பியில் உள்ள எண்ணிக்கையான 19, இரண்டாம் காலத்தில் பியில் உள்ள எண்ணிக்கையான 16, மூன்றாம் காலத்தில் பியில் உள்ள எண்ணிக்கையான 16, இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக் கொள்ளவும். 19 + 16 35 + 16 51. இந்த கூட்டுத்தொகையான 51ஐ பிரிவு 3 ஏயில் உள்ள பி கட்டத்தில் நிரப்ப வேண்டும்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.